Hi friends, வணக்கம். Welcome to Murugas Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரையில் இருக்க ஒரு ஃபேமஸான அப்பளக்கடையோட ஒரு ஸ்மால் டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்க இந்த வீதியில் இருக்கோம். இது வந்து அந்த சைட் போகக்கூடாது, இப்படி வரணும். நந்திக்கு இந்த பக்கம் மரியம் ஸ்டோர் அந்த ரோடு வழியாக வெளியே வந்தோம்னா தேர்முட்டி வீதின்னு இருக்கும். ஸோ அந்த வீதி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிராசரி ஐட்டம்ஸ், ஹார்ட்வேர் இந்த மாதிரி கடைங்க நிறைய இருக்கும். ஸோ அதில் அப்படியே எண்டில் வந்தீங்கன்னா நம்ம பழ மார்க்கெட் சிம்மக்கல், அந்த இதில் செல்வகுமார் ஆயில் இந்த ஷாப்க்கு ஆப்போசிட்ல ஒரு சந்துக்கு பக்கத்தில் சரவணன் அண்ட்கோ அப்பளக்கடை, நாட்டு மருந்து அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ். இந்த கடையை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, டாக்டர் பாலாஸ் vlogல பார்த்தோம். அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு சின்ன டூர் தான் காமிச்சிருக்கேன். மேபி இந்த உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இந்த அப்பளக்கடை தான் பார்க்க போறோம். சரவணன் அண்ட் கோ அண்ட் அப்பளக்கடை, நாட்டு மருந்து அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ், வாழ்க வளமுடன். ஸோ இப்போ இங்க இருக்க எல்லாமே பார்க்கலாம்.
இந்த கடைக்கு கீழே தான் வந்துட்டு அந்த பேனருக்கு கீழே இருந்த கடை தான். ஸோ அது வேற கடை, அங்கேயும் அப்பளம் வச்சிருப்பாங்க. நம்ம வந்துட்டு இந்த கடை தான் பார்க்க போறோம் இன்னைக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய நூடுல்ஸ் அந்த ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் அப்பளம்லேயே நிறைய நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. இந்த கலர் அப்பளம்லேயே டிசைன்ஸ் ஆறு வெரைட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் மிதுக்க வத்தல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீனி வரங்காய், அது கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க, மாவத்தல், மிளகாயிலேயே சின்னது பெரியது ரெண்டு வச்சிருக்காங்க. கஞ்சி வத்தல், அப்புறம் வந்துட்டு கஞ்சி வத்தலே கலர் கலர் வத்தலும் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி பிளாக் டாக்டர் பாலாஸ் vlogல போட்டிருந்தாங்க. அதை நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் ஷேர் பண்ணியிருந்தேன், அவங்க என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. ஸோ டீட்டெயில்டாக நீங்கள் பார்த்து பார்க்கணும் அப்படின்னா அந்த இதில் போய் பாருங்கள். நான் ஜஸ்ட் ஒரு டூர் காட்டினா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான். நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாசக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நாட்டு மருந்து ஐட்டம்ஸ் எல்லாமே சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட் அப்பளம், ஹார்ட் இன் ஷேப் அப்பளம்லாம் டிசைன் டிசைனாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, அந்த இது மேலே டெக்கரேட் பண்ணுற அந்த செரீஸ் அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. மேலே ஃபுல்லாக நாட்டு மருந்து ஐட்டம்ஸ் தான். இந்த சைடு ஃபுல்லாக ஊறுகாய். ஸோ ஆல்ரெடி இந்த கடைக்கு நீங்கள் கஸ்டமராக கூட இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏபிசிடி அப்பளம்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் வந்து ராகி சேவு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கீழே ஃபுல்லாக பாஸ்தாலேயே மூணு வெரைட்டி ஆஃப் பாஸ்தா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து வெங்காய வடகம் வச்சுருந்தாங்க. அந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்ன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வந்துட்டு மீன் மேக்கர் பெருசு சின்னது ரெண்டுலேயும் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைடும் கொஞ்சம் அப்பளம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ டாக்டர் சார் வந்து சக்ஸஸ்ஃபுல் மீட்டுன்னு சொல்லிட்டு இந்த இது வந்து அவரோட இது வந்து forty two forty two thousand வந்து வீடியோஸ் கிராஸ் பண்ணிடுச்சு. அதுக்காக வந்திருக்காரு இந்த கடையை அந்த பையனை வந்து thank பண்ணேன். ஸோ அப்போ வந்தப்போ வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல் மீட் அப்படின்றதுக்காக வந்தப்போ வீடியோ எடுத்தார். சரி, ஜஸ்ட் நானும் உங்களுக்கு ஒரு சின்ன டூர் மாதிரி காமிச்சோன்னா மேபி மதுரையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன அப்பளம் இதோட டீட்டெயில் ஃபுல்லாக தெரியணும்னா சாரோட சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். மறக்காமல் அந்த சேனலை போய் பாருங்கள்.
ஜஸ்ட் ஒரு வியூ தான். உங்களுக்கு இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு காமிச்சிட்டேன். அதாவது அப்பளம்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு ஒரே கடையில இவ்ளோ வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு டிசைன் டிசைனா வந்து அப்பளம்லாம் வறுத்து கொடுக்கலாம். சோ இந்த தம்பி தான் இங்க இருப்பாங்க. உங்க பேரு தம்பி? ஹரிபிரசாத். ஹரிபிரசாத். சோ இந்த தம்பியோட நம்பரும் இந்த கடையோட அட்ரஸும் உங்களுக்கு லிங்க்ல தந்துறேன். சோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க வாங்குறதுக்கு. சோ இந்த தம்பி தான் இங்க இருப்பாங்க, பாத்துக்கோங்க. சோ இந்த கடையில இவ்ளோ அப்பளம் வெரைட்டிஸ் இருக்கு. இது ஒரு ஷார்ட் vlog-ஆ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற நியூ வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். Thank you. இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சீக்கிரமா சந்திக்கிறேன். Bye, tata, take care.